காலை வணக்கம். அஹ், நமது நீண்ட நாளைய நண்பர் ரவி அவர்கள் வந்து ஜிடி கோர்ட்டில் மெம்பராக இருந்தார். அப்புறம் எக்மோர் கோர்ட்டில் மெம்பராக இருக்கார். என்னுடைய பல வழக்குகள் எக்மோர் கோர்ட்டில் அவர் தான் பார்த்துட்டு இருந்தார். ஒரு மாரல் சப்போர்ட்டாக வருவார். எல்லா நீதிபதிகளையும் பற்றிய தகவல்கள்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கார். அவர் இன்றைக்கு நேற்று இறந்து போயிட்டார். இன்றைக்கி அவருக்கு இறுதி இது அஞ்சலி செலுத்திட்டு வந்தேன். ஆல் ரைட். இது என்ன கேஸுன்னா, ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டார், இந்த இன்ட்ரீம் ஆர்டர் கொடுத்தாங்க சிவில் கோர்ட்டில், அது வந்து ஒபே பண்ண மாட்டேன்றாங்க, போலீஸ் ப்ரொடெக்ஷன் நீங்கள் ஹைகோர்ட்டில் போட்டு வாங்கி கொடுங்கன்னு. ஸோ அவருக்காகவும் அவரை போன்ற வழக்கறிஞர்களுக்காகவும் இந்த தீர்ப்பு. இது வந்து A I R two thousand twenty four Telangana seventy seven, A I R two thousand twenty four Telangana seventy seven, Juvaji Ravinder versus Jakula Pushpaleela, Juvaji Ravinder versus Jakula Pushpaleela. இந்த கேஸில் வந்து அஹ், ப- போலத்தூர் நாகம்மா கேஸ் ரெஃபர் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து மீரா சௌஹான் வர்சஸ் ஹர்ஷ் பிஷ்னோய் உச்சநீதிமன்ற தீர்ப்பு, பிஆர் முரளிதரன் அண்ட் சுவாமி தர்மேந்திரா தீர்த்தபாதர் அண்ட் அதர்ஸ். இந்த வழக்குகளெல்லாம் வந்து அஹ், விசாரணை பண்ணி ரெஃபர் பண்ணிவிட்டு தெளிவாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீதிமன்றம் கொடுத்த உத்தரவை பிரதிவாதி டிஸ்ஓபே பண்ணால் ஒன் ஃபிஃப்டி ஒன் சிபிசியில் போலீஸ் ப்ரொடெக்ஷன் கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். அப்படி கொடுக்கலன்னா நீதிமன்ற உத்தரவுகளுக்கு எந்த மதிப்பும் இருக்காது, நீதி பரிபாலனம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, கண்டிப்பாக அந்த மாதிரி உத்தரவு போட்டால் தான் நீதிமன்றத்தினுடைய அந்த அஹ், நீதி பரிபாலனுடைய வீரியத்தன்மை வந்து புலப்படும், அப்புறம் வந்து நீதி நீதியினுடைய மாண்பு வந்து சிறக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நீதமே கீழமை நீதிமன்றத்தில் வந்து இந்த பெட்டிஷனர் வந்து இந்த உத்தரவை வந்து அவங்க மதிக்காத மாற்றம் இல்லாமல் இவரை தாக்கிறதுக்கான முயற்சி பண்ணியிருக்காங்க, அசிங்கமாக திட்டியிருக்காங்க. அந்த சூழ்நிலையில தான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தா போலீஸ் வந்து இதில் நாங்கள் எதுவும் ஒன்றும் செய்ய முடியாது, சிவில் நேச்சர்னு சொன்னதுனால அவர் கீழமை நீதிமன்றம் மனு போட்டு அந்த மனு வந்து உத்தரவாகிருக்கு. அதை வந்து உயர் உயர் நீதிமன்றம் தெலுங்கானா வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு. இந்த உத்தரவை வந்து நீங்கள் ரெக்கார்டில் வச்சுக்கிட்டு ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப நல்லது இந்த உத்தரவு. ஆர்டர் தேர்ட்டி ஒன் நீங்கள் இப்போ இன்ட்ரீம் ஆர்டர் வாங்கிட்ட பிறகு நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்னன்னா, நீங்கள் வந்து order thirty nine rule two A read with one fifty one C P C போட்டு தெளிவாக டிராஃப்ட் பண்ணி ஆவணங்களை இணைச்சி கேளுங்க. ஏனோ தானோன்னு செஞ்சால் நீதிமன்றங்கள் வராது. வணக்கம், வணக்கம்.